ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடத்தில் கூற வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விட்டால் அந்த குற்ற உணர்வு உன்னை பாதிக்கும். என் அன்பு குழந்தையே, அதனால் முழுமையாக கேட்டுவிடு. இதனால் வரை உன் வாழ்க்கை துணை செய்த காரியங்கள் அத்தனை பேரையும் முகம் சுளிக்கும் வண்ணமாகத்தான் இருந்து வந்தது. உன் வாழ்க்கை துணை பற்றிய எண்ணங்கள் எல்லோர் மனதிலும் ஒரு கெட்ட எண்ணமாகத்தான் இருந்து வந்தது. இது போலவே உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இன்று உன் வாழ்க்கை துணை செய்த ஒரு காரியத்தை தான் உன்னிடத்தில் நான் கூற வந்திருக்கின்றேன். எப்பொழுது கெடும் இடம் ஒழியும் என்று காத்திருக்கும் உறவுகளுக்கு மத்தியில் நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். இதனால் வரை அப்படிப்பட்ட எண்ணங்கள் உன் வாழ்க்கை துணையின் மனதில் இல்லை. அப்படி என்பதனால்தான் உன் வாழ்க்கை இப்பொழுது இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. இனிமேலாவது வருமா varahi என்று நீ கேட்கும் ஒவ்வொரு நேரமும் உனக்கான நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்று நானும் காத்திருப்பேன். விரைவில் நல்ல வாழ்க்கையை கொடுத்து பலரும் மதிக்கும்படியான நிலையை கொடுத்து நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நானும் போராடி கொண்டிருந்தேன். உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் தொடக்கமாகிறது என்பது உண்மையான சத்தியமான வாக்கு. எப்பொழுது முகம் சுளிக்க வைக்கும் காரியங்களை செய்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை துணை இன்று செய்த ஒரு காரியத்தை கேள். ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கும் நிலையில் உன் வாழ்க்கை துணை எப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றார். புரியவில்லையா? உன் வாழ்க்கை துணையால் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. அந்த பெண்ணுக்கு உன் வாழ்க்கை துணை ஒரு மிகப்பெரிய உதவியை செய்து அவளின் திருமணத்தை நடத்தி வைக்கப் போகிறார். ஒரு பெண் பிள்ளைக்கு உதவி செய்து ஒரு பெண் பிள்ளையின் கழுத்தில் மாங்கல்யம் ஏறுகிறது என்றால் அது எத்தனை பெரிய புண்ணிய காரியம் தெரியுமா? அந்த புண்ணிய காரியத்தை உன் வாழ்க்கை துணை இப்பொழுது செய்யப் போகிறார். இது நாள் வரை அவர் செய்த பாவங்கள் அத்தனையும் இதன் மூலம் கழியப் போகிறது. என் அன்பு குழந்தையே, பரிசுத்தமானவராக உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரும் நாள் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கை துணை அவரது பாவத்தை எல்லாம் கழித்துவிட்டு மிக பரிசுத்தமான உன் வாழ்க்கை துணையாக உன்னை தேடி வரும் நாள். உன் வாழ்க்கை துணையை நீ இழந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை தொலைந்து போகவில்லை. உன் வாழ்க்கையை கண்டெடுத்து விட்டாய். நீ அந்த வாழ்க்கையையும் இழந்து தனிமையில் தவித்து விடாதே. உனக்காக உன் varahi நான் காத்திருக்கின்றேன்.
நல்வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. உன் மனம் விரும்பும் வாழ்க்கை துணை எங்கேயும் உன்னை விட்டு போகவில்லை என்பது சத்திய வாக்கு. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.